வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீ. முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலுக்கு எதிராக நடவடிக்கை தேர்தல் கண்காணிப்பு நிலையம். முட்டை வியாபாரிக்கு 6 மாத கடூழிய சிறை. விராட் கோலி படைக்க காத்திருக்கும் 2 சாதனைகள். தேர்தல் ஆணைக்குழுவின் விசேட அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் எதிர்வரும் 18ஆம் தேதி நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவு பெற வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கெடுப்பு எதிர்வரும் 21ஆம் தேதி காலை 7 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. குறித்த தினத்தில் மாலை 4 மணி வரை வாக்களிக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதற்காக நாடளாவிய ரீதியில் 13,417 வாக்களிப்பு நிலையங்களை ஸ்தாபிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது தேர்தல் பிரச்சாரத்தை ஊக்குவிக்கும் வகையில் விருந்துபசாரம் ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதாகவும் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தேர்தல் கண்காணிப்பு நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் வடக்கு தொடருந்து மார்க்கத்தின் அனுராதபுரம் முதல் மகவ வரையிலான தொடருந்து பாதையை திருத்தம் பணிகள் உரிய முறையில் பூர்த்தி செய்யாமல் திறப்பதை இடைநிறுத்துமாறு கோரி லோகோமோட்டிவ் இயக்குநர் பொறியியலாளர்கள் சங்கம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. குறித்த தொடருந்து மார்க்கத்தின் சமச்சீர் அமைப்பு சீரமைக்கவில்லை எனவும் அதனால் தொடருந்து மார்க்கம் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இவ்வாறான பின்னணியில் வடக்கு தொடருந்து மார்க்கத்தின் அனுராதபுரம் முதல் மகவ வரையிலான தொடருந்து மார்க்கத்தின் திருத்தப் பணிகள் முழுமையடையாத நிலையில் ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டு அதனை திறக்கும் முயற்சிகள் இடம்பெற்று வருவதாக லோகோமோட்டிவ் இயக்குநர் பொறியியலாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. காலி ரத்கம பிரதேசம் விஜயரத்ன மாவத்தை கடவையில் இன்று காலை தொடருந்துடன் முச்சக்கர வண்டி மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த இருவர் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகள் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். அதிகபட்ச சில்லறை விலையை விட அதிக விலைக்கு முட்டையை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட குருநாகல் மாதவ பிரதேசத்தை சேர்ந்த முட்டை வியாபாரி ஒருவருக்கு 10 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 6 மாத கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பில்லஸ்ஸ நீதவான் நீதிமன்றத்தினால் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் டிரம்ப் உள்ளிட்டோருக்கு எதிரான 2 குற்றவியல் வழக்குகளை அமெரிக்காவின் ஜோர்ஜியா நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. 2020ஆம் ஆண்டின் தேர்தலில் குறுக்கீடு செய்தமை தொடர்பில் இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அரசு சட்டத்தரணிகள் குறித்த வழக்கில் பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளமையை நிரூபணமாகியுள்ளதாக நீதிபதி அறிவித்திருந்தார். 2020ஆம் ஆண்டு தேர்தல் ஜோர்ஜியாவில் டொனால்டு டிரம்பின் தோல்வியை முறியடிப்பதற்கு சதி செய்ததாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் இருந்து டொனால்டு டிரம்ப் மற்றும் 14 இணை பிரதிவாதிகள் குற்றமற்றவர்கள் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள்.
சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் விராட் கோலி 2 புதிய சாதனைகளை படைக்க உள்ளார். இதன்படி சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் அதிக வேகமாக 27,000 ஓட்டங்களை கடந்த வீரர் என்ற சாதனையும், இந்திய அணிக்காக 900 ஓட்டங்களை குவித்த 4வது வீரர் என்ற சாதனையும் விராட் கோலி படைக்க உள்ளார். இந்த நிலையில் விராட் கோலி 27,000 ஓட்டங்களை குவித்து சாதனை படைக்க இன்னும் 58 ஓட்டங்கள் மாத்திரமே தேவைப்படுகிறது. அத்துடன் குறித்த சாதனைகளை எதிர்வரும் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் பதிவு செய்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்துடன் செய்திகளை யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.